நாட்டிய நாடகம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் அவசியம். வழங்குவது தேவரம்பூர் பள்ளி மாணவர்கள்.
தம்பி, டேய் தம்பி.
என்னம்மா கூப்பிட்டீங்களா?
ஆமாடா கண்ணு.
என்னம்மா எதுக்குமா கூப்பிட்டீங்க?
ஆச்சி கடைக்கு போய் அரை கிலோ தக்காளி வாங்கிட்டு வரியாப்பா?
சரிம்மா சரிம்மா, வாங்கிட்டு வர்றேம்மா. அம்மா தக்காளி வாங்க பை கொடுங்கம்மா.
டேய், பைய தேடணும்டா. அதுக்கெல்லாம் இப்ப நேரம் இல்லடா. நீ போடா, கடைக்கார ஆச்சியே கொடுப்பாங்க.
அம்மா கடைக்கார ஆச்சி பாலித்தீன் பைதாம்மா கொடுப்பாங்க.
டேய், குடுக்கறதுல வாங்கிட்டு வாடா, எதுல கொடுத்தா என்னடா?
அம்மா பாலித்தீன் பையெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுமா. அம்மா அது நம்ம சுற்றுச்சூழலே கெடுத்துரும்மா.
அப்படியாடா? இது தெரியாம தினமும் பத்து பாலித்தீன் பை வாங்கிட்டு வாரனேடா.
இனி அப்படி வாங்காதீங்கம்மா.
சரிடா கண்ணு.
நீங்கள் கடைக்கு போனாலும் ஏதாச்சும் பை எடுத்துகிட்டு போங்கம்மா. சரி, இப்போ எனக்கு தக்காளி வாங்குறதுக்கு ஒரு பை தாங்க.
த சத்த இருடா வாரேன். த இந்த பைய கொண்டு போ.
சரிம்மா, கடைக்கு போயிட்டு வரேன்.
சந்தைக்கு போகும் போது கையில் பையை எடுத்துக்கோங்க, வாங்கும் பொருளை பத்திரமாய் பையில் எடுத்து வாங்க. சந்தைக்கு போகும் போது கையில் பையை எடுத்துக்கோங்க, வாங்கும் பொருளை பத்திரமாய் பையில் எடுத்து வாங்க. வெறுங்கைய வீசி நீயும் சந்தைக்கு போனா கேரி பேகு ஒன்று வந்து விடும் தானா. வெறுங்கைய வீசி நீயும் சந்தைக்கு போனா கேரி பேகு ஒன்று வந்து விடும் தானா. தினமும் நாலு கேரி பேகு உனது வீட்டில் வந்தால் வாரம் முழுதும் என்னவாகும் என்று நீயும் யோசி. தினமும் நாலு கேரி பேகு உனது வீட்டில் வந்தால் வாரம் முழுதும் என்னவாகும் என்று நீயும் யோசி. மாதம் ஒன்று முடிந்துவிட்டால் உனது வீடை சுற்றி கேரி பேகு குவியல் ஒன்று சேர்ந்துவிடும் யோசி. மாதம் ஒன்று முடிந்துவிட்டால் உனது வீட்டை சுற்றி கேரி பேகு குவியல் ஒன்று சேர்ந்துவிடும் யோசி. சந்தைக்கு போகும் போது கையில் பையை எடுத்து போங்க, வாங்கும் பொருளை பத்திரமாய் பையில் எடுத்து வாங்க. சந்தைக்கு போகும் போது கையில் பையை எடுத்து போங்க.
தனியாக எப்படி கடைக்கு போகிறது? யாரையாவது துணைக்கு கூட்டு போனால் நல்லா இருக்குமே. யாரை கூட்டு போகலாம்? இந்தா நம்ம ராமு நிற்கிறேன், கூப்பிட்டு பார்க்கலாமா? வந்தாம்னா சேர்ந்தே கடைக்கு போகலாம், ஜாலியாக இருக்கும். கூப்பிட்டு தான் பார்ப்போம். டே ராமு, என்னடா பண்ணுற?
யார்ரா அவன் நம்ம பேரை கூப்பிடுறான்? அடா டேய், நம்ம சரணா?
ஆமாடா, நானே தான்.
என்னடா விவரம்? எதுக்குடா என்ன கூப்பிட்ட?
டேய், ஆச்சி கடை வர போயிட்டு வருவோம்டா, என் கூட வர்றியாடா?
சரிடா வர்றேன். கையில் என்னடா பை வச்சிருக்கிற?
ஆமாடா, அம்மா தக்காளி வாங்கிட்டு வர சொன்னாங்க, இந்த பையில தான்டா வாங்கிட்டு வரணும்.
ஆமாண்டா, நம்ம பை கொண்டு போலனா இந்த ஆச்சி வேற பாலித்தீன் பைய கொடுத்துரும். ஏற்கனவே ஊரு பூரா பையா கிடக்குது.
ஆமாடா ஆமாடா, அதனால தான் நான் கையில் பையே எடுத்துகிட்டு போகிறேன்.
டேய் அங்க பாருடா, என்ன புகை மூட்டமா இருக்கு.
ஆமாடா ஆமாம், யாரோ என்னவோ எரிக்கிறாங்க, அதுதான் புகை மூட்டமாக இருக்கு. நம்ம ஊர் ஆளுங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இதனால் எத்தனை பேருக்கு புற்றுநோய் வரப்போகுது பாரு.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா ஆமாம்.
புகையினால புற்றுநோய் வருமா?
வராதா பின்ன? அதுவும் அங்கே எரிக்கிறத பாரு, ஃபுல்லாக பிளாஸ்டிக் பை.
என்ன சொல்லித்தான் இந்த ஊரை நம்ம திருத்த போறோமோ?
எங்க ஊரு நல்ல ஊரு என்று எப்போ மாறும்? புகையில்லா எனது ஊரை என்று நானும் பார்ப்பேன். எங்க ஊரு நல்ல ஊரு என்று எப்போ மாறும்? புகையில்லா எனது ஊரை என்று நானும் பார்ப்பேன். அழகான அன்பான மாந்தர்களே கேளீர், குப்பைகளை இரண்டாக பிரித்து தானே வைப்பீர். அழகான அன்பான மாந்தர்களே கேளீர், குப்பைகளை இரண்டாக பிரித்து தானே வைப்பீர். மக்குங்குப்பை என்பதனை எருவாக செய்வீர், மக்காத குப்பைகளை மறுசுழற்சி செய்வீர். மக்குங்குப்பை என்பதனை எருவாக செய்வீர், மக்காத குப்பைகளை மறுசுழற்சி செய்வீர்.
அங்கங்கே குப்பைகளை எரித்திடவும் வேண்டாம், அப்பாவி குழந்தைகளை அழித்திடவும் வேண்டாம். அங்கங்கே குப்பைகளை எரித்திடவும் வேண்டாம், அப்பாவி குழந்தைகளை அழித்திடவும் வேண்டாம். எங்க ஊரு நல்ல ஊரு என்று எப்போ மாறும்? புகையில்லா எனது ஊரை என்று நானும் பார்ப்பேன். எங்க ஊரு நல்ல ஊரு என்று எப்போ மாறும்?
டேய், இன்னும் கடைக்கு ரொம்ப தொலைவு போகணுமேடா.
டேய் இல்லடா, இந்த குளத்தை தாண்டினதுமே கடைடா.
டேய், நம்ம குளத்தை பாருடா, பெரிய குளம்டா.
ஆமாண்டா ஆமா, நம்ம ஊர் குளம் ரொம்ப பெரிய குளம்டா.
இந்த குளத்தால தான்டா நம்ம ஊரே செழிப்பா இருக்கு.
ஆமாடா ஆமாடா. இங்க பாருடா, இந்த விவசாயம் எல்லாமே அந்த குளத்து தண்ணியால தான்டா.
டேய், அங்க பாருடா, யாரோ ஒருத்தர் குளத்துல த வண்டியை கழுவுறாங்க.
அச்சச்சோ, இவனுங்க குளத்தை விட மாட்டானுங்களா? எந்த வண்டியை கொண்டு வந்து இந்த குளத்துல கழுவுறாங்க பாரு. இப்படி பத்து பேர் குளத்துல வண்டியை கழுவுனா குளம் என்ன ஆகும்?
ஆமாண்டா ஆமா, இந்த குளம் எத்தனை பேருக்கு பயன்படுது. இவனுங்க குளத்தையும் அழிச்சிருவானுங்க. இவனுங்க எல்லாம் யாரு சொன்னா கேட்பாங்க?
வண்டி ஓட்டி வரும் கட்டத்தொர அண்ணே, என்ன லோடு ஏத்தி வந்து கொட்டு நீங்கண்ணே. சரக்கு லோடு ஏத்தி வரும் கட்டத்தொர அண்ணே, என்ன லோடு ஏத்தி வந்து கொட்டு நீங்கண்ணே. கழிவு லோடு ஏத்தி வந்த வண்டிய போய் இங்க வந்து கழுகுறீங்க என்ன ஆச்சண்ணே? கழிவு லோடு ஏத்தி வந்த வண்டிய போய் இங்க வந்து கழுகுறீங்க என்ன ஆச்சண்ணே? நீயும் நானும் குளிக்கிற குளத்துல போய் உங்க அழுக்கு வண்டி கழுகுறீங்க ஏனே இப்படி? நீயும் நானும் குளிக்கிற குளத்துல போய் உங்க அழுக்கு வண்டி கழுகுறீங்க ஏனே இப்படி? யாரு சொல்லி திருந்துவீங்க கட்ட தொர அண்ணே, உனக்கு மட்டும் சொந்தமில்ல நம்ம குளமண்ணே. யாரு சொல்லி திருந்துவீங்க கட்ட தொர அண்ணே, உனக்கு மட்டும் சொந்தமில்ல நம்ம குளமண்ணே. சரக்கு வண்டி ஓட்டி வரும் கட்ட தொர அண்ணே, என்ன லோடு ஏத்தி வந்து கொட்டு நீங்கண்ணே. சரக்கு வண்டி ஓட்டி வரும் கட்ட தொர அண்ணே.
டே, ஒரு வழியா கடை வந்துருச்சுடா.
ஆமாண்டா ஆமா, அப்பாடா. ஆச்சி ஆச்சி.
யாருப்பா? செல்லத்தாய் மகன் சரணா?
ஆமா ஆச்சி ஆமா, சரியா கண்டுபிடிச்சிட்டீங்களே.
டேய், உன் குரல் எனக்கு தெரியாதா? டேய், எத்தனை வயசுலேருந்து உன்னை பார்க்குறேன்.
சரி சரி.
அம்மா நல்லா இருக்காங்களாடா?
ஆமா ஆச்சி, நல்லா இருக்காங்க.
அம்மாவை கேட்டதா சொல்லு.
சரி ஆச்சி.
இப்போ என்னடா வாங்க வந்த?
ஆச்சி, அரை கிலோ தக்காளி தாங்க ஆச்சி. அப்படியே இந்த பையிலே போட்டுருங்க ஆச்சி.
ஏய் பரவாயில்லடா, நல்ல பிள்ளை ஆயிட்டியே. கடைக்கு பையெல்லாம் கொண்டு வரணும்னு தெரிஞ்சிருச்சா?
ஆமா ஆச்சி ஆமா.
எப்போ கடைக்கு வந்தாலும் பைய கொண்டு வா, சரியா? இது யாரா, ராமுவா?
ஆமா ஆச்சி, ஆமா, நானே தான்.
நீயும் பைய எடுத்துட்டு வா, சரியா?
சரி ஆச்சி.
சரி, தக்காளி இந்தா, பத்திரமா அம்மாட்ட போய் கொடுத்துரு.
கடைக்கு செல்லும்போது கையில் மஞ்சள் பையுடன் செல்ல வேண்டும். பாலித்தீன் பையில் பொருள் வாங்கி வரக்கூடாது. நீர், நிலம், காற்று மூன்றையும் பாழாக்காமல் நம் எதிர்கால சந்ததியினருக்கு முழுமையாக வழங்க வேண்டும். சுற்றுப்புறம் காப்போம், நாட்டை உயர்த்துவோம். நன்றி, வணக்கம்.